நம்ம குரு வைத்திய வாழ்வியலில் பாலை வந்து உணவுப் பொருளாக வந்து நம்ம பயன்படுத்துறதில்ல, மருந்து பொருளாக தான் பயன்படுத்துவோம். அந்தந்த காலம் வரையில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம சந்திக்கிற இந்த இக்கட்டான சூழ்நிலைக்கு பாலை எப்படி நான் மருந்தாக பயன்படுத்துகிறேன்னு உங்கள் முன்னாடி வைக்கிறேன். வேணுன்னா நீங்களும் உங்கள் சுய விருப்பத்தில் தெரிஞ்சுட்டு பயன்படுத்தி நாலு பேர்த்துக்கு பகிர்ந்துட்டு அவங்களே பலன் பெற வைங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற ஒருவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறப்போ நம்ம அவங்களுக்காக மெனக்கெட்டு அலைஞ்சு சில விஷயங்களெல்லாம் செய்துட்ருப்போம், சமையல், அவங்கள கவனிக்கிறது அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி தருணத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவு சரியான நேரத்துக்கு சா சாப்பிட்றது, இன்னும் தூங்குறதுன்னு இல்லாமல் இருக்க முடியும். அதாவது அந்த பிரச்சனையை சரியாக செய்ய முடியாது. அந்த மாதிரி சரியாக தூங்காமல் சாப்பிடாமல் இருக்கிறப்ப என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்க அப்படின்னா, பால், நாட்டு ரக பால் இல்லை கடையில் கிடைக்கிறது, சொசைட்டியில் கிடைக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பாலை வாங்கிட்டு வந்து நல்லா சுண்டை காய்ச்சி அதிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பால் எடுத்து ஒரு எண்பது சதவீத பால் இருபது சதவீத தண்ணியை கலக்கி கூட கொஞ்சம் சுக்கு, கொஞ்சம் குருமிளகு, கொஞ்சம் நாட்டு ரக மஞ்சள் தூள் நம்ம வாங்கிட்டு வந்திருப்போம் இல்லைங்களா அரைச்சி, அந்த மஞ்சள் தூளை கலக்கி கூட கரும்பு சர்க்கரையை கொஞ்சம் போட்டு லைட்டாக குடிச்சிக்கலாங்க. இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு படுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த இரைப்பைக்கும் ஜீரண மண்டலமும் சீராக இயங்கிறதுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் உதவும். காலையிலிருந்து இரவு வரை நம்ம வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி தான் அந்த அலைஞ்சு சரியாக சாப்பிடாம கிடைச்ச நேரத்துக்கு சாப்பிட்டு, ஸோ வெளியே அலைச்சல், வெயில், மழை நல்லா போயிட்டு வருவோம்ல, ஸோ அதுக்கு எல்லாத்துக்கும் சேர்ந்த மாதிரி இரவு அந்த ஜீரண மண்டலத்தை இதமாக வச்சுருக்க உதவும். சிம்பிளான டிப்ஸு தான் இது. ஸோ கடந்த ஒன்றரை மாதமாக இதை நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறேன். இந்த தருணத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் சந்திக்கிற அசௌகரியங்கள்லேருந்து என்ன அது பாதுகாக்குது. திரும்பவும் சொல்லி முடிக்கிறேன். நாட்டு ரக பால், சுக்கு, குருமிளகு, கண்ட்ரி டர்மரிக் பவுடர், நாட்டு ரக மஞ்சள் தூள், கரும்பு சர்க்கரை, இவ்வளவு தானுங்க. இரவு ஒரு ஆறு ஆறரையிலிருந்து எட்டரைக்குள்ளே எடுத்துகிட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழித்து தூங்குற மாதிரி பார்த்து, சரிங்களா? ஸோ கேள்வி கேட்ட எனதருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை, பாலை நான் உணவுப் பொருளாக மட்டும்தான் பயன்படுத்துவதில்லை, ஆனால் மருந்து பொருளாக நான் மட்டுமல்ல பவுனம்மாவும் பயன்படுத்துவோம். இப்போ பவுனம்மா பாலிலிருந்து மதிப்பு கூட்டப்பட்ட தயிர், மோர், வெண்ணெய், நெய் போன்றவைகளை வந்து லைட்டாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க அவங்களுடைய உடல் உபாதைக்கு. அந்த உடல் உபாதையெல்லாம் என்னென்னு முன்கூட்டியே சொல்லிட்டு முந்தைய காணொலிகளை பாருங்கள். தொடர்ந்து ஆதரவு அள்ளி கொடுங்க. உங்களது ஆதரவே என்னுடைய பலம். ஸோ எனக்கு பல இக்கட்டான சூழ்நிலைகள் வந்த தருணத்திலும் நீங்கள் கொடுத்த ஆதரவு தான் தொடர்ந்து உங்களுக்கு உழைக்கிறதுக்கு உத்வேகப்படுத்தி கொண்டே இருக்கிறது. இந்த தருணத்திலும் இந்த தகவல் உங்கள் முன்னாடி வைக்க அது உதவும். நன்றி, வணக்கம் மக்களே.